Tindivanam bus stand, Kiliyanur bus stand, Vandavasi bus stand கூட போய் வந்தேன்.
ஆ ஆ ஐயோ, அங்கெல்லாம் நீ கூட தேடலையே.
ஆமாண்டி. ஏ இன்னைக்கு நீ வந்தவாசி தானே போன?
நான் உன்னை தேடாத இடமே கிடையாது.
எங்கெல்லாம் தேடின?
உன்னை எங்கெங்கெல்லாம் தேடணும் தெரியுமா?
எங்கெல்லாம் தேடின சொல்லு பார்க்கலாம்.
வேலைக்காத்தான் தோப்பு, சவுக்கு தோப்பு, கரும்பு தோட்டம், வாழை தோப்பு, புளியா தோப்பு, தென்னை தோப்பு, பழத்தோப்பு, எல்லா எல்லா தோப்பும் தேடுறோம்.
ஐயோ ஆ ஐயோ, ஏச்சி வாய மூடுறி, அறிவு கட்ட முண்டம்.
உன்னை மட்டும் ஆளை காணோம்.
ஏண்டி நானா தோப்பு தோப்பா போறவளா?
பின்ன நான் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் போறவளா?
ஏ பஸ் ஏற போனல்ல?
யாடி
பஸ் ஏறவா?
ஆமாண்டி.
அங்கே
என்ன ரெண்டு பேரும் அவங்க கறி அவங்க மாத்தி மாத்தி வித்துக்கிறீங்க?
ஏய்
என்ன அவங்க அவங்க போனதெல்லாம் இந்த ஊர்ல வந்து கேட்டாங்களா?
ஏய் இங்க யாரு கதையும் யாரும் விக்கல, நீ உன் வாய மூடுறியா?
நான் மூடிக்கிட்டு தானே இருக்கிறேன்.
ஆமா கம்முனு. ஏ ரம்யா, உன் மனதில் உள்ள ஆசையை சொல்லிடி பார்க்கலாம்.
சொல்லணுமா?
சொல்லி தாண்டி ஆகணும்.
சொரு சொரூர் வந்துக்கிறாரு.
என்னடி
இந்த நேரத்துல இந்த அந்த இடத்துல பார்க்கும் பொழுது என் மனசுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
பார்க்கும் பொழுது ஏய் சொன்னாதானே தெரியும்.
ஆசையா இருக்குது, வெக்கமா இருக்குதே,
ஆசையா இருக்கா? பெண்களா பிறந்து விட்டாலுமே எல்லாருக்கும் ஆசை இருக்கத்தானே செய்யும்.
எனக்கு வெக்கமா இருக்குதே.
வெக்கப்படாத, வெக்கப்பட்டா வேலைக்கு ஆகாது சேமங்கலத்துல.
அப்படியா?
ஆமாண்டி.
ஏய், நான் இப்ப வாயை திறக்கணும்னா
ஹலோ,
ஆமா.
பொட்டிக்கார அமுக்கு சொல்லு.
யோ பொட்டிக்கார மாமா,
என்னம்மா அம்மா கூச்சல என்னம்மா வேணும் உனக்கு?
யோ அவ வாய துறக்க போறாளா, நீ அமுக்க தயாரா இருக்கிறியா?
நான் தயாரா இருக்கிறேன். நான் அமுக்க தயாரா இருக்கிறேம்மா.
சரி சரி. ஏ ரம்யா, கிட்ட போய் வாயை தொரடி.
இங்க இருந்து வாயை திறந்தா
எட்ட இருந்து வாயை திறந்தா அவருக்கு எப்படி தெரியும்?
அமுக்க மாட்டாரா?
அமுக்க மாட்டாரு.
இங்க இருந்து திறந்தா பாக்குறேன்.
சரி தொற பார்க்கலாம்.
ஆ,
ஹலோ ஹலோ,
ஏ என்னடி நல்லா தாண்டி வாயை திறக்கிற?
இப்பதான் செக் பண்ண உட்காந்துங்கிறான். யோ, என்ன தலையெழுத்த பத்தி கா காது கேட்காதா?
நான் அப்பவே சொன்னேன்ல.
நானே திறக்க மாட்டேன்றேன். எப்படி திறக்கிறேன் பாரு இப்போ.
ஏ வஞ்சனம்லாம் பண்ணாத, வஞ்சனம்லாம் பண்ணாத.
ஆ ஆ ஆ இரு இரு இரு. என்னம்மா இது?
இதுதான் சொன்ன கிட்ட வந்து வாய் திறக்க சொல்லி.
ஹலோ ஹலோ
ஏய் ரொம்ப காலை விரிச்சு வைக்காத, தையல் விட்டுரும்.
தையல் தையல் விட்டுருமா?
ஹலோ,
ஆமா.
சரி சரி, யோ வாசிங்க,
என்னடி
ஆ ரெடி ரெடி ரெடி.
தயாரா இருங்க.
ஆ
நீ வாயை தொரடி, அவர் அமுக்குவாரு.
திறக்கலாமா?
தொரடி.
சொக்கு பொடி வச்சிருக்க மாமா, நீ சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா? வெக்கத்துக்கு வேலையில மாமா, நான் வேண்டியதை கட்டி புட்டாமா.
வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, நான்
போடி சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா, போடி சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா, வச்சு வைக்கலாமா?
சொக்கு பொடி வச்சிருக்க மாமா,
ஆமா, நீ வேண்டியதை தந்திடலாமா? சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா.
சொக்கு பொடி வச்சிருக்க மாமா, நீ சொக்க வச்சு எட்டி மாமா வெக்கத்துக்கு வேலி இல்ல மாமா, நான் வேண்டியதை கேட்டுக்கிட்டேன் ஆமா, சொக்கு பொடி வச்சிருக்க மாமா.
சொக்கு பொடி வச்சிருக்க மாமா, வைக்க வைக்க நிக்க வைக்கலாமா, வெக்கத்துக்கு வேலியில்ல ஆமா, வேண்டியதை தந்திடலாமா, சொக்கு பொடி வச்சிருக்க மாமா.
நீதானே நெஞ்சத்தில நேசத்தையும் பாசத்தையும் கொட்டி வச்சேன், பூ போல பெண் மனச பொல்லாத ஆசைகளை ஏற்றி.
போடி நீதானே என்ன சொல்லி உள்ளுக்குள்ள உதரக்க வச்சிருக்கு.
நீதானே நெஞ்சத்தில நேசத்தையும் பாசத்தையும் கொட்டி வச்சேன், பூ போல பெண் மனச பொல்லாத ஆசைகளை ஏற்றி வச்ச. தானா கணித கணிதா இனியோ நானும் தனிதா,
நானா தொண்ட மாரியா, நீயா தொண்ட புரியா
தானா கணித கணிதா இனியோ நானும் தனிதா. உன்னோட உனக்குன்னு ஆசைகளை சேர்த்து வச்சு சொக்குப்படி சொக்கு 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 பொடி வச்சிருக்க மாமா.
மாமா, குடி வச்சிருக்கலாமாம், வெக்கலுக்கு வேலியில்ல ஆமாம், வேண்டியதை தந்திடலாமாம், சொக்கு பொடி வச்சிருக்க மாமா.
பெண் புள்ள ஓ மனச பொல்லாத ஆசைகளை ஏங்குதையா, பணம் போல நீ நடந்தா பொல்லாத பாசங்களை தூங்குதையா.
ஓடி பெண் புள்ளை போரே
பெண் புள்ள ஓ மனச பொல்லாத ஆசைகளை ஏங்குதையா, மனம் போல நீ நடந்தா பொல்லாத பாசமெல்லாம் தூங்குதையா. தானா கிடைச்ச கனிதா இனியோ நானும் தனிதா,
தானா பெண்ட போறியா, நீயா இங்கு வாரியா?
தானா கிடைச்ச கனிதா இனியோ நானும் தனிதா. உன்னோட உனக்குன்னு ஆசைகளை சேர்த்து வச்சு சொக்கு பொடி சொக்கு சொக்கு.
சொக்கு பொடி சொக்கு பொடி வச்சிருக்க மாமா, வைக்க வைக்க நிக்க வைக்கலாமா, வெக்கத்துக்கு வேலியில்ல ஆமா, வேண்டியதை தந்திடலாமா, சொக்கு பொடி வச்சிருக்க மாமா.